சும்மானக்க மக்களே, என்ன மக்களே, இன்னைக்கான எவிக்ஷனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா பண்ணிருக்காங்க போலயே. நம்ம எதிர்பார்க்காத ஒரு சம்பவத்தை எவிக்ஷன்ல பண்ணி வச்சிருக்காங்க போல. ஏன்னா போன வாரமும் உங்களுக்கே தெரியும், நம்ம எதிர்பார்க்காத ஒரு சம்பவத்தை பண்ணாங்க. அதே மாதிரி இன்னைக்கான எவிக்ஷனுமே ஒரு எதிர்பார்க்காத சம்பவம் இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு மக்கள் எல்லாருமே ஒரு மாதிரி ஷாக் ஆயிருவாங்க. ஏன்னா இந்த எவிக்ஷனை சேதனை நான் பண்ண மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டாராம். அவர் வந்து நான் பண்ண முடியாது, இதை இதை என்னால் பண்ண முடியாது, நீங்களே பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸை விட்டுட்டு சேதனை எவிக்ஷன் கார்டே தூக்காம அந்த இடத்த விட்டு கிளம்புனதா சொல்லியிருக்காங்க. என்ன அப்புறம் சொல்ற, அப்ப இன்னைக்கு முரட்டு சம்பவமா, அப்ப போன வாரம் மாதிரி ஏதாச்சும் டிஃப்ரெண்டா ஏதாச்சும் ஒரு பெரிய தலைக்கட்டுகள் வெளியெடுக்கிறாங்களான்னு சொல்லிட்டு கண்டிப்பா கேட்பீங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, அவ்வளோ அவ்வளோலாம் பெருசா யோசிக்காதீங்க, அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நார்மலா தான், எப்பவும் போல தான். நம்ம எதிர்பார்க்காத ஒரு ஆளை எவிக்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தது ஒரு ஆளு, பட் இவங்க எவிக்ட் பண்ணியிருக்கிறது ஒரு ஆளு. பட் சேதனை கார்டு தூக்கல அப்படிங்கிறதுக்கான காரணம் என்னன்னா, வீட்டுக்குள்ள ஒரு டாஸ்க் வச்சிருக்காங்களாம். இப்படி இதுக்கு முன்னாடி பண்ணுவாங்களா இந்த Kamal சார் எபிசோட்லாம் இப்படி இருந்திருக்கும், நீங்களே பார்த்துருப்பீங்க. Kamal சார் சீசன்லலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டுக்குள்ள ஏதாவது பொட்டி அனுப்புறது, இல்ல வீட்டுக்கு ஏதாவது ஒரு டாஸ்க் வைக்கிறது, அந்த மாதிரி வச்சு அதை விளையாட வச்சு அது மூலமா ஒருத்தவங்களை எவிக்ட் பண்ணுவாங்களே. அதே மாதிரி புதுசா நீங்க ட்ரை பண்ணிருக்காங்க போல. ஏன்னா எனக்கு பெருசா கண்டென்ட் இல்ல, சேதனை நோட்டு ரொம்ப நேரம் பேச முடியாது, அதனால வீட்டுக்குள்ள ஒரு டாஸ்க் வச்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க் வைக்கிறாங்க. அந்த டாஸ்க்கை ரெண்டு பேர் பிளே பண்றாங்களாம். ஒன்னு பிரஜன், இன்னொன்னு கெமி. இந்த ரெண்டு பேர்ல யார் எவிக்ட் ஆவாங்க நீங்க நினைக்கிறீங்க?
பெப்பரோடி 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 பெப்பர்.
போன் ஒன்னு அப்புறம் பேசலாம். ஆ சொல்லுங்க, இந்த ரெண்டு பேர்ல யார் எவிக்ட் ஆவாங்கன்னு சொல்லி நினைக்கிறீங்க? எஸ், அவங்க தான் எவிக்ட் ஆகுறாங்க. என்ன பிரஜன் இல்ல, பிரஜன் இல்லப்பா, இவ்வளவு தூரம் கொண்டு வந்தேன்னு டப்புன்னு கேட்டுறது. பிரஜன் எவிக்ட் ஆகல, கெமி அவர்களை இன்னைக்கு எவிக்ட் பண்றாங்களா? பட் கெமி எவிக்ஷன் ஏன் அப்படிங்கிறது எனக்கு சுத்தமா புரியல. ஏன்னா கெமியை விட டம்மி இந்த வீட்டுக்குள்ள நிறைய பேர் இருக்காங்க. அந்த டம்மி எல்லாம் காப்பாத்திட்டு இப்ப கெமி எவிக்ட் பண்றதுக்கான காரணம் என்ன அப்படிங்க எனக்கு தெரியல. பட் கெமி எவிக்ட் பண்றதுக்கு ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லி ஒரு காரணங்கள் சோசியல் மீடியால சுத்திட்டு இருக்கு. அது என்னென்ன விஷயம் அப்படிங்கறத மொத்தமா பாத்திரலாம். அண்ட் அது மட்டும் இல்லாம இன்னைக்கு சின்னதா ஒரு சேவிங் ஆர்டர் கூட வச்சிருக்காங்க போல. அதுல அரோரா அவர்களை ஃபர்ஸ்டா சேவ் பண்றதா கேள்விப்பட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு பேரா சேவ் பண்ணிருக்காங்க போல. அதுவும் யாரு அப்படிங்கறத பாத்துடலாம். அண்ட் கடைசியில சேதுபதி அவர்கள் கிட்ட இருந்து நம்ம கெமி அவர்களுக்கு ஒரு ஒரு கிஃப்ட் கிடைச்சிருக்கு, ஒரு பரிசு கிடைச்சிருக்குது. அதுவும் என்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா சொல்றேன். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோ இன்னொரு பத்து பேர் சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் லைக்கை போட்டு கீழே ஹைப்பை தட்டி விட்டுருங்க. எல்லாமே ஃப்ரீ தான் கைஸ், நம்ம சேனல் எல்லாமே ஃப்ரீ தான், பார்த்து தட்டி விட்டுருங்க. சரி ஓகே, இன்னைக்கு ஃபர்ஸ்டா அரோராவை சேவ் பண்றாங்க. அரோராவை சேவ் பண்ணி உட்கார வச்சோன்னா வீட்டுக்குள்ள பல பேருக்கு வந்து ஒரு மாதிரி கப கப கபன்னு எரிய ஆரம்பிச்சுட்டு, முக்கியமா நம்ம பார்வக்காக்கு பயங்கரமா எரிஞ்சிருக்கோம். என்னடா இதே அரோராவை சேவ் பண்றாங்க, அவன் அவ்வளவு பெரிய ஆளா அப்படி சொல்லிட்டு அக்கா கண்டிப்பா கோவப்பட்டிருப்பாங்க. அடுத்ததா கனி அண்ட் பாரு, இவங்க ரெண்டு பேருமே சேவ் பண்றாங்க போல. நீங்க ரெண்டு பேரும் சேவ்டு போய் உட்காருங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த விக்ரம் சாண்ட்ரா, இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேவ் பண்றாங்க போல. அதாவது யார் ரெண்டு பேருக்குலாம் ஆகவே செய்யாதோ அவங்க ரெண்டு பேரை தான் ஒன்று ஒன்றா சேவ் பண்ணிட்டு இருக்காங்க. விக்ரம் சாண்ட்ராக்கு சுத்தமா ஒத்து போக மாட்டேங்குது, அது ஏனே தெரியல. இதுல விக்ரம் கூட அப்பப்போ கேமு கேமுன்னு கவனிச்சா சாண்ட்ராக்கு வன்மம் வன்மம்னு வந்துட்டே இருக்கு ப்ரோ. எதுக்கு எடுத்தாலும் வன்மம் தான். ஆனா நீங்க நல்லா பாருங்களா, வரப்போற வாரமும் கனி விக்ரம் விக்ரம் கனி கனி விக்ரம் விக்ரம் கனி கனி விக்ரம் விக்ரம் கனி கனி விக்ரம் விக்ரம் கனின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா வந்து கண்டிப்பா இதை தான் ஒப்பிப்பாங்க.
இதை தான் ஒப்பிப்பாங்க. வேணா பாருங்க, பாரு வந்து சாண்ட்ராக்கு சிங்கி அடிச்சு ஏத்தி விடுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. பிரச்சனைனா சாண்ட்ராக்கா அக்கா இவங்க இப்படி பண்றாங்கக்கா வாங்கக்கான்னு சொல்லி சிங்கி அடிச்சு சுத்துவாங்க. இதுதான் வரப்போற வாரங்கள் நடக்க போகுது. வேணா வெயிட் பண்ணி பாருங்க. ஸோ அந்த வகையில் இப்படி ரெண்டு ரெண்டு பேரா அப்படியே அப்படியே சேவ் பண்ணிட்டு கடைசியில பிரஜனையும் கெமி அவர்களையும் ஹாட் சீட்ல உட்கார வைக்கிறாங்க போல. ஹாட் சீட்ல உட்கார வச்சுட்டு சேதனை கிளம்பி போயிடுறாரு போல. சரி நீங்களே பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்ப வீட்டுக்குள்ள ஒரு செகண்ட் எல்லாம் ஷாக் ஆயிட்டாங்க போல. அதுக்கப்புறம் தான் வீட்டுக்குள்ள ஒரு டாஸ்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்படியே வீட்டுக்குள்ள ஒரு டாஸ்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கே தெரியும் ப்ரோ, Kamal சார் சீசன்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க, வீட்டுக்குள்ள பொட்டி அனுப்புறது, இல்ல வெளியே ஏதாச்சும் ஸ்டாண்ட் மாதிரி வச்சு அதுல ஒரு சின்ன டாஸ்க் மாதிரி வைக்கிறது, இல்ல ஏதாச்சும் மேல இருந்து கொட்டும், அந்த மாதிரி நிறைய டாஸ்க் வைப்பாங்க. அந்த டாஸ்க் வச்சு அது மூலமா எவிக்ட் பண்ணுவாங்க. அது பார்க்க கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஏன்னா சும்மா சும்மா காடை தூக்குறதுக்கு அந்த மாதிரி பண்ணும்போது வீட்டுக்குள்ள உள்ளவங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆ நம்ம நம்ம சேவ் ஆயிருமா இல்ல நம்ம எவிக்ட் ஆயிருமான்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள உள்ளவங்களுக்கு கொஞ்சம் ஹைப் ஆகும். ஓகேவா? ஸோ அந்த வகையில் இன்னைக்கு ஏதோ டாஸ்க் மாதிரி வச்சிருக்காங்க போல. பட் அந்த டாஸ்க்கை ரிவீல் பண்ணல. ஏன்னா அங்க நேற்று ஆடியன்ஸா போனா அவங்களுக்கே காமிக்கவே இல்லையா. அவங்களே இங்க சும்மா தான் உட்கார்ந்துருக்காங்க. டாஸ்க் உள்ள நடத்திட்டு அதுக்கப்புறம் கெமி அனுப்பியிருக்காங்க. ஏன்னா கெமி அவர்கள் தான் எவிக்ட் ஆகி வெளியே வராங்க போல. கெமி மூஞ்சில பெருசா சோகம் இல்லை அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அண்ட் சாண்ட்ரா அவர்கள் ஏதோ ஃபீல் பண்ணாங்களாம். ஏன்னா பிரஜன் அங்க மாட்டிக்கிட்டார்ல, சாண்ட்ராக்கு நல்லாவே பயம் வந்திருக்கும். இது ரொம்ப ஒரு பக்காவான பிளான் தான். ஏன்னா நேத்து ஃபுல்லா பிரச்சனை போட்டு அடிச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு பிரச்சனை ஹாட் சீட்ல உட்கார வச்சா வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருக்கும் என்ன தோணும், அப்ப பிரச்சனை எவிக்ட் ஆயிருவாரு, அப்ப பிரச்சனை இவ்வளவு தப்பு பண்ணிருக்கா அப்படிங்கும்போது பிரச்சனை தூக்கி வெளியே போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா எல்லாரும் யோசிப்பாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம வரப்போற வாரம் கண்டிப்பா நிறைய பேர் பிரச்சனை நாமினேட் பண்ணுவாங்க. ஏன்னா அவர் ஹாட் சீட்ல உட்கார்ந்திருக்காரு. வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் என்ன நினைப்பாங்க, ஏ பிரச்சனை ஹாட் சீட்ல இருந்தாருப்பா, அப்ப அவருக்கு ஓட்டுகள் இல்ல, எல்லாரும் சேர்ந்து அவருக்கு ஓட்டு போடுங்க, அவரை நம்ம வெளியே அனுப்பிடலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே பிரச்சனை நாமினேட் பண்ணுவாங்க. பட் நீங்க மொத்த மொத்தமா நாமினேட் பண்ணாலும் மக்கள் ஓட்டு போடாம இருந்தா மட்டும் தான் அவர் வெளியே வருவாரு. நீங்க பத்து ஓட்டுகளை போட்டு நாமினேட் பண்ணா கூட அவருக்கு மக்கள் ஓட்டுகள் மட்டும் தான் அவரை தீர்மானிக்கும். ஓகேவா? அதனால ரெண்டு ஓட்டுகள் போதும். அடுத்து சுத்தி சுத்தி மற்ற ஆட்களுக்கு ஓட்டுகளை போடுங்க, பார்த்து பண்ணுங்க. ஆனா பட் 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 வேணாம் வேணாம், வரப்போற வாரம் அப்படி பண்ணாதீங்க. வரப்போற வாரம் நாலு பேர் அஞ்சு பேர் அந்த மாதிரி மட்டும் நாமினேஷன்ல கொண்டு வாங்க. அப்பதான் கரெக்டா இருக்கும், பெரிய தலைக்கட்டுகளை வெளியெடுக்க முடியும். அந்த வகையில கெமி அவர்களை எவிக்ட் பண்ணி ஸ்டேஜுக்கு கூட்டு போயிட்டாங்க போல. அங்க போனா ரொம்ப ஜாலியா பேசுறாங்க போல. பட் இப்போ ரூமர் போயிட்டு இருக்குது. அது ஆக்சுவலா உண்மையா பொய்யா நமக்கு தெரியல, சோசியல் மீடியால போயிட்டு இருக்குது. கெமி அவர்கள் ஏதோ மூவி வந்து சைன் பண்ணிருக்கதா சொல்றாங்க. எப்படி சீசன் சிக்ஸ்ல ஜனனி அவர்கள் வீட்டுக்குள்ள ஓட்டுகள் இருந்தும் எவிக்ட் ஆனாங்களோ அதே மாதிரி தான் கெமி அவர்களும் வெளியே வராங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா ஜனனி அவர்கள் அப்போ எவிக்ட் ஆகும்போது லியோ மூவிக்காக ஏதோ ஒரு மூவிக்காக தான் எவிக்ட் பண்ணதா கேள்விப்பட்டேன். கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. ஏன்னா வெளியே வந்து டக்குன்னு அந்த படத்துக்கான ஷூட்டிங் தான் போனாங்க. அந்த படத்துல அவங்க கூட இருந்தாங்க, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. சேம் அதே மாதிரி தான் கெமிக்குமே ஒரு மூவி வாய்ப்பு கிடைச்சிருக்குது, ஒரு படத்துக்கு சைன் பண்ணியிருக்காங்க, அதனால தான் வெளியே எடுக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. தெரில, இது இது என்ன மாதிரின்னு தெரியல. அப்படி இருந்துச்சுன்னா ஓகே தான், நல்லதுதான். ஏன்னா வீட்டுக்குள்ள போறவங்களுக்கு லைஃப் அடுத்த லெவலுக்கு போகணும், அதுக்கு தான் அவங்க ட்ரை பண்றாங்க. எல்லாருக்குமே அதுதான் வேணும், ஓகேவா? எல்லாருமே அதுக்காக தான் கஷ்டப்பட்டு இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கெமிக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சுன்னா ஓகே தான். அவங்களும் வீட்டுக்கு முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் கொடுத்தாங்க. என்ன கொஞ்சம் மிச்சர் மாதிரி ஃபீல் ஆனாங்க. பெருசா டாஸ்க்கை தவிர்த்து அவங்க கிட்ட வேற எதுவுமே இல்லை. ஸோ அந்த வகையில் கெமி அவர்களுக்கு பட வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. வாழ்த்துக்கள் கெமி, நல்லபடியா பண்ணுங்க. அண்ட் சேதனை அங்க நல்லா பாராட்டி பயங்கரமா சிரிச்சு பேசிட்டு சேதன் இன்னைக்கு ஒரு கண்ணாடி போட்டிருக்காப்ல, அந்த கூலர்ஸை கொடுக்குறாப்லையா, இந்தாப்பா வச்சுக்கோ, இந்தா இது என்னோட பரிசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூலர்ஸை கொடுத்து அனுப்புறாப்புல போல. இதை பார்த்த நிறைய பேர் தான் கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க, சரி ஓகே அந்த பொண்ணுக்கு ஒரு பட வாய்ப்பு கிடைச்சிருக்குது, அதை வந்து அண்ணன் வாழ்த்தி அனுப்புறாரு போல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. கூலர்ஸை கொடுக்கறது உண்மைதான், அது கண்டிப்பா இன்னைக்கு எபிசோட்ல வரும். இல்லை கட் பண்ணாலும் பண்ணுவாங்க, நம்ம ஆட்களை நம்பவே முடியாது, ஏதாவது ஒரு வேலையை பார்ப்பாங்க. பட் கூலர்ஸை கிஃப்டா கொடுத்துருக்காரு. அண்ட் வீட்டுக்குள்ள போன நம்ம கவின் அவர்களுமே கெமியை பார்த்து ஏதோ ஒன்று சொல்லியிருப்பாங்க. கவினுமே ஆக்சுவலாக படத்தை பற்றி தான் ஏதோ ஒன்று பேசுகிற மாதிரி பேசியிருப்பாங்க. ஸோ அதை வச்சு தான் நிறைய பேர் வந்து பேக் செக் பண்ணி கண்டுபிடிச்சாங்க இவங்களுக்கு ஒரு பட வாய்ப்பு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ கெமி அவர்களை மட்டும் எவிக்ட் பண்ணுறாங்க, வேற யாருமே எவிக்ட் இல்லை. நீங்கள் கேட்கலாம் ப்ரோ என்ன ப்ரோ அப்போ ரம்யா சுபிக்ஷா இவங்களாம் என்ன ப்ரோ பண்ணுறாங்கன்னா, இவங்களாம் வீட்டுக்கு வந்து மிச்சர் சாப்பிட்றாங்க ப்ரோ. சுபிக்ஷா துப்பிட்டே சுற்றுறாங்க, ரம்யா அழுதுட்டே சுற்றுறாங்க, அவ்வளோதான். இவங்க ரெண்டு பேரும் இந்த கண்டென்ட் பண்ணுறாங்க, அதனால காப்பாற்றிருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், இவங்களெல்லாம் வச்சு ஒரு கண்டென்ட் இல்லை. பட் எனக்கு இப்போ ஒன்று தோணுது, ஏன் சுபிக்ஷாவை சேவ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா நியாயப்படி இன்னைக்கு சுபிக்ஷா தான் எவிக்ட் ஆயிருக்கணும், ஓகேவா? டபுள் எவிக்ஷன் வச்சு சுபிக்ஷாவை எவிக்ட் பண்ணியிருக்கணும். ஏன் சுபிக்ஷாவை எவிக்ட் பண்ணல அப்படிங்கிறதுக்கு எனக்கு என்னோட பத்தாவது அறிவு ஒன்று சொல்லுது. வீட்டுக்குள்ளே நேற்று பிரஜனுக்கான ஒரு டாபிக் உடைச்சிருக்காங்க. பிரஜன் வந்து வியானாவை காலி பண்ணிடுவேன்னு சொன்னது, சுபிக்ஷாவை காலி பண்ணிடுவேன்னு சொன்னது, இந்த மாதிரி டாப்பிக்கை வீட்டுக்குள்ள உடைச்சிருக்காங்க. அதனால நேத்தே வியானா போய் டேரக்டா கேட்டாங்க, என்ன காலி பண்ணிடுவேன்னு சொல்லிடுவேன், எதுக்கு என்ன காலி பண்ணிடுவேன்னு சொல்றியா, என்ன பேச்சுதுன்னு சொல்லிட்டு நேத்தே வியானா கேட்டாங்க. இன்னும் சுபிக்ஷா கேட்கல. அப்போ வரப்போற நாட்கள்ல கண்டிப்பா சுபிக்ஷா இதை வச்சு நாமினேட்டும் பண்ணுவாங்க, கண்டிப்பா இதை கொஸ்டின் ரைஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுல ஒரு சில சண்டைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு அதுக்காக சுபிக்ஷாவை சேவ் பண்ணிட்டாங்க போல. பட் ரம்யாவை எதுக்குன்னே தெரியல ப்ரோ. எனக்கு இது ரம்யாக்கான இதுவுமே ஒரு ஒரு பத்தாவது அறிவு ஒன்று சொல்லுது ப்ரோ. இப்போ தான் தட்டி சொல்லிச்சு. மேபி ரம்யாவை ஃபேமிலி ரவுண்ட் வரத்துக்கு வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஃபேமிலி ரவுண்ட்ல ரம்யா உள்ள வச்சிருந்தாங்கன்னா அவங்க ஃபேமிலி உள்ள வரும்போது கண்டிப்பா ஒரு எமோஷனல் இருக்கும், கண்டிப்பா இருக்கும், அது இல்லாம இருக்காது. அந்த ஒரு சீனுக்காக வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. மேபி மேபி not, அப்படி கூட இருக்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா ரம்யாவும் வீட்டுக்குள்ள எதுவும் பண்ணல, அவங்களுக்கு ஓட்டுகளும் இல்லை, அவங்களுக்கு ஓட்டுகள்லாம் சுத்தமாக இல்லை. பட் ரம்யாவை காப்பாத்துறாங்கன்னா மேபி இந்த மாதிரி ஏதாவது ஒரு இதுக்காக தான் இருக்கும். இந்த மாதிரி ஃபேமிலி ரவுண்டு வரத்துக்கு வச்சு அவங்களுக்கு நல்ல ஒரு ஃபேம் எடுத்து கொடுத்து ரம்யானா பிக் பாஸ்ல உள்ள ரம்யாப்பா அந்த மாதிரி காமிச்சு அதுக்கப்புறம் ஒரு சீரியலை தூக்கி போட்டாங்கன்னு நினச்சிக்கோங்களேன். இந்த சீரியல் ரம்யா இருக்கும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஓடும். ஏன்னா பிக் பாஸ்ல இருந்த ரம்யா தானப்பா இந்த சீரியல் இருக்காளான்னு சொல்லிட்டு சீரியலை கொஞ்சம் விரும்பி பார்க்க ஆரம்பிப்பாங்க. அதை ஒரு பிளான் பண்ணி உருண்டை உருட்டிட்டு இருக்காங்களோன்னு எனக்கு தோணுது எனக்கு தோணுது கைஸ். ஏன்னா அப்படிதான் பண்ணுவாங்க. இந்த இந்த வீட்டை விட்டு வெளியே வர்ற எல்லாரையுமே ஏதோ ஒரு வகையில டீம் வந்து யூஸ் பண்ணத்தான் செய்வாங்க. எப்படி தண்ணி பழத்தை வெளியே எடுத்தோன்னே கொஞ்ச நாள் தான் எப்படி தண்ணி பழத்துக்கு அந்த ஃபேம் இருக்கும், அந்த கொஞ்ச நாள் ஃபேமை உறிஞ்சிடணும்னு சொல்லிட்டு டப்பு டப்புன்னு ஒரு ஷோல தூக்கி போடுறாங்க தெரியுமா. சின்ன சின்ன ஷோல தூக்கி போட்டு அவரை வச்சு லைட்டா அப்படியே அப்படியே அவருக்கான ஃபேமை கறந்துட்டு விட்டுட்டு அவ்வளோதான், அப்படி தண்ணி தெளிச்சு விட்டுருவாங்க. போ அந்தால போ எங்கேயும் போய் ஒளி அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருவாங்க. இதை தான் பண்ணுவாங்க. இதுக்கு தான் வீட்டில் உள்ள எல்லாரையுமே ஒரு மாதிரி வளர்த்துட்டு இருக்காங்களோன்னு எனக்கு தோணுது. உண்மையாக அதுதான் ப்ரோ, வீட்டுக்குள்ள எல்லாரையும் வளர்த்துட்டு இருக்காங்க, அதுதான் காரணம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. கெமி கூட சேர்த்து இன்னொரு ஆள் எவிக்ட் பண்ணிருக்கலாம்னா யாரை எவிக்ட் பண்ணி தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.